எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம தமிழ் மெஸ்ஸில் மொறு மொறுன்னு ரொம்ப சுவையான நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய முட்டை கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் இங்கே வந்து ரெண்டு அவிச்ச முட்டை அதை பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது தயாராகிருக்கு, மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் வேண்டாம், இதுவே தாராளம் போதும். இப்போ கூடவே பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்காக பச்சை மிளகு. இப்போ இதை வந்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்னெல்லாம் கட்டாயம் கிடையாது, ஒரு பாதி போல் வதங்கி வந்தால் போதும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்ட ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் அந்த கட்லெட்டோட ஸ்டஃபிங் வந்து நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து மாற்றி வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கட்லெட் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா விரிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஒரு முட்டையை உள்ளே எடுத்து வச்சு இதை வந்து நல்லா கவர் பண்ணிக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கிட்ட இந்த மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு கட்லெட் செய்கிறதுக்கு கரெக்டாக போதுமானதாக இருக்கும். இப்போது கேப் எதுவும் விடாமல் நம்ம விருப்பமான ஷேப்பில் இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்டாக பண்ணியிருக்கேன். இப்போ பார்க்குறீங்க இது வந்து ரெடியாக இருக்குது, மாற்றி வச்சிடலாம். இது மாதிரியே மீதம் இருக்கிற மூணு முட்டையும் உருளைக்கிழங்குக்குள்ளே வச்சு நல்லா கவர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இது ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டை ஸ்டஃபிங் எடுத்து வச்சு நல்லா டிப் பண்ணிடலாம். திருப்பி மறுப்பி போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பிரெட் க்ரம்ஸில் போட்டு இதை கோட் பண்ணிக்கலாம். நீங்கள் கையை யூஸ் பண்ணி தான் முட்டையில் முக்குறீங்க அப்படின்னா ஒரு துணியால் கையை தொடச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு கோட் பண்ண ஆரம்பிங்க. கையில் ஒட்டாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ இது ரெடி, மாற்றி வச்சிடலாம். மீதி இருக்கிற எல்லா ஸ்டஃபிங்ஸையும் ஒரு வாட்டி இப்படி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம பொரிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட்டை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேமை ஒரு மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா நம்ம நினச்ச அளவுக்கு கிறிஸ்பினஸ் வந்து கட்லெட்டுக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு பகுதி ஃப்ரை ஆனதும் திருப்பி போட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் தான், சீக்கிரமாகவே இது வந்து ஃப்ரை ஆகி வந்துடும்.
அவ்வளவுதான். இப்போ வந்து இது ரெடி, எடுத்து மாற்றிடலாம். குழந்தைங்கெல்லாம் ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது சுட சுட இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு அண்ணா சாப்பிட்டாலே போதும், ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. முட்டையை வந்து ரெண்டு இல்லைனா நாலாக உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நல்ல நல்ல ரெசிபீஸுக்காக நம்ம Tamil MESS சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.